அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில் பாபுவின் வணக்கம். சித்திரை மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் மே மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். தனது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள அயராது பாடுபடும் மிதுன ராசி அன்பர்களே, தங்களது ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியனும், ராசிக்கு பத்து மற்றும் பதினோராம் இடத்தில் புதனும், ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தில் ராகு பகவானும், ராசிக்கு மூன்று மற்றும் நான்காம் இடத்தில் கேது பகவானும், ராசிக்கு விரயஸ்தானம் மற்றும் ஜென்ம ராசியில் குரு பகவானும், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவானும் அமர்ந்து இருப்பதால் மிதுன ராசி அன்பர்கள் தங்களது வெற்றியால் அதிகாரத்துடன் கூடிய பதவியை பெறுவீர்கள். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் தங்களுக்கு ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் முயன்றால் எளிதில் அந்த வேலைகள் நடைபெறும். தாங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களையும் நல்ல விதத்தில் முடிந்து நல்ல லாபமும் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சில அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கப் பெறுவீர்கள். சில மிதுனராசி அன்பர்களுக்கு செய்யும் தொழிலில் மாற்றங்கள் நிகழும். புதிய தொழில்கள் தொடங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். தந்தையின் வழியில் நல்ல உதவிகள் கிடைக்கும். மற்றவர்கள் பாராட்டும் அளவிற்கு தங்களது செயல்பாடுகள் இருக்கும். தங்களது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து இருப்பதால் தாங்கள் எவ்வளவுதான் ஆற்றலும் செல்வாக்கும் படைத்தவராக இருந்தாலும் பகைவர்களாலும் நோய்களாலும் சில இன்னல்களை சந்திக்க நேரிடும். தங்களது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தங்களது நேர்மறையான எண்ணங்களை தங்களை நல்ல நிலைக்கு உயர்த்தும். பெண்கள் விஷயத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது மிகவும் நல்லது. கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மிகவும் யோகமான காலமாக உள்ளது. இதனை தாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு நல்ல மதிப்பெண்களுடன் கூடிய தேர்ச்சிகளை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பெண்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் எந்த ஒரு காரியத்தையும் மேற்கொள்வது மிக மிக நல்லது. தங்களது ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து இருப்பதால் மிகுந்த கவனத்துடன் எந்த ஒரு செயலையும் மேற்கொள்வது மிக மிக நல்லது. தங்களது குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். தங்களது பேச்சில் நிதானம் தேவை. வாக்குறுதிகளை கொடுப்பதில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஏப்ரல் மாதத்தில் இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகள் வருகின்றது. மிதுன ராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வெகு நாட்களாக திருமணம் முடியாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். விருந்து மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சகலவிதமான ஐஸ்வர்யங்களை பெற வாய்ப்புகள் உண்டு. செய்யும் தொழிலில் அதிகப்படியான லாபம் கிடைக்கும். செல்வமும் செல்வாக்கும் பெருகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் யாரிடமும் பேச வேண்டும். இல்லையெனில் கலகமோ அல்லது மனஸ்தாபங்களோ ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகம். சித்திரை மாதத்திற்கான சுப தினங்களாக ஏப்ரல் மாதத்தில் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளும், மே மாதத்தில் ஒன்று, இரண்டு, ஆறு, ஏழு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி பகல் முதல் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு வரை சந்திராஷ்டமம் உண்டு. காலபைரவர் வழிபாடு தங்களது இடர்பாடுகளை நீக்கும். மகாலட்சுமி வழிபாடு தங்களது சிறப்பினை தரும். ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் மே மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ள சித்திரை மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஏப்ரல் மாதத்திற்கு பதினெட்டாம் தேதி, சித்திரை மாதத்திற்கு ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி சித்திரை மாதத்திற்கு ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சித்திரை மாதத்திற்கு பத்தாம் தேதி புதன்கிழமையும், ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சித்திரை மாதத்திற்கு பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி சித்திரை மாதத்திற்கு பதினேழாம் தேதி புதன்கிழமையும், மே மாதம் நான்காம் தேதி சித்திரை மாதத்திற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், மே மாதம் ஒன்பதாம் தேதி சித்திரை மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையும், மே மாதம் பதினொன்றாம் தேதி சித்திரை மாதத்திற்கு இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், மே மாதம் பதினான்காம் தேதி சித்திரை மாதத்திற்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. சித்திரை மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது மே மாதம் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது மே மாதம் எட்டாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது மே மாதம் பத்தாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது ஏப்ரல் மாதம் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது ஏப்ரல் மாதம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வருகின்றது. சித்திரை மாதத்திற்கான கார்த்திகை விரதமானது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகின்றது. சித்திரை மாதத்திற்கான அமாவாசை திதியானது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வருகின்றது. சித்திரை மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது மே மாதம் பனிரெண்டாம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. சித்திரை மாதத்திற்கு பத்தாம் தேதி ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. சித்திரை மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள். சூரியன் மேசராசியில் அமர்ந்தும், செவ்வாய் கடகராசியில் அமர்ந்தும், சுக்கிரன் மீனராசியில் அமர்ந்தும், சனி பகவான் கும்பராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். புதன் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி பகல் வரை மீனராசியில் அமர்ந்தும், ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி பகல் முதல் மேசராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். குரு பகவான் மே மாதம் பதினொன்றாம் தேதி பகல் வரை ரிஷபராசியில் அமர்ந்தும் மே மாதம் பதினொன்றாம் தேதி பகல் முதல் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். ராகு பகவான் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை வரை மீனராசியில் அமர்ந்தும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை முதல் கும்பராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். கேது பகவான் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை வரை கன்னிராசியில் அமர்ந்தும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை முதல் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் சுவாதி நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.